நீட் தேர்வு விலக்கு பெற முடியுமா முடியாதா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
நீட் தேர்வுக்கு நம்ம எதிரி இல்லை.
நீட் தேர்வு முறை அகற்றப்பட வேண்டும்.
தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
மருத்துவம் படிக்கணும்னா நீட் மிக முக்கியம் தேவைன்னு
தகுதியற்ற தேர்வு தான் இந்த நீட்.
இருக்கட்டும்,
கொண்டு வந்துட்டாங்க, சட்டமாட்டு வந்தாச்சு.
நீட் வேண்டாம், நிரந்தரமாக விலக்கு வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை.
அது எப்படி நடக்கு, யார் நடத்துறா?
அடங்கப்பா,
நாட்டுல நீட்டுக்கு ஒரு சட்டம் கொண்டு வந்துட்டு இப்போது ஆட்சியில் இருக்கின்ற ஒன்றிய அரசு.
நீங்க வந்து கூட்டணி இடம்பெற்று ரெண்டாயிரத்தி பத்துல நீட் தேர்வு கொண்டாதனாலதான் பதிமூணு பேர் மரணத்துக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் துணை போனது.
உங்களுக்கு தெரியும், தேசிய testing agency, national testing agency N T A ஒரு அமைப்பு நடத்துது. அது ஒரு தனியார் அமைப்பு.
நம்ம நாட்டுல எல்லாரும் அடுத்தவன் வேலைக்கு தான் வேட்டு வைக்கிறானுங்க.
இப்போது இந்த ரோட்டரில் இருக்கிற மாதிரி அதுல ஒரு பத்து பேர் சேர்ந்து அதை நடத்துறாங்க நாடு முழுவதும்.
என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
எத்தனை ஆயிரம் கோடி ரூபாய் அதுல வந்து புரளுது.
ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கீங்க, கொஞ்சம் அடக்கி வாசிங்க.
அது கூட பரவாயில்ல, எவ்வளவோ சம்பாத்தியம் பண்ணுங்க போங்க, அதை நேர்மையா நடத்துறதா பிரச்சனை இல்ல.
அசிங்கமா இல்ல?
கிரேஸ் மார்க் போட்டோன்னே ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு பேருக்கு கிரேஸ் மார்க் அந்த என்டிஏ முகமை போட்டதுதான்.
உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
தமிழ்நாட்டு நம்முடைய மாணவ மாணவிகள் பாதிக்கப்படுகிறோம்.
என்ன புலம்பிட்டு இருக்க?
புலம்பாம வேற என்ன பண்ண சொல்ற?
அதைத்தான் நாங்கள் எதிர்த்து கேட்கிறோம்.
பயப்படாத, பயப்படாதா.
நம்முடைய கல்வி கட்டமைப்பையே சீரழித்தது போன்று ஆகிவிடுகிறது.
ஏன் முட்டா பயலுள்ளா?
ஒன்று முதல் பனிரெண்டு வரை படிக்கின்ற மாணவ மாணவிகள் ஆயிரத்தி இருநூறுக்கு ஆயிரத்தி நூறு மதிப்பெண் பெற்று உயர்ந்த கல்வியை படிக்கலாம் என்று இருக்கின்ற அந்த காலகட்டத்தில்
சரி சரி, இனிமேல் இந்த மாதிரி எல்லாம் பண்ணப்படாது.
நீட் தேர்வில் நீ ஃபெயில் ஆயிட்டா அப்படிங்கிறது மட்டும் இல்ல, பதினொன்று பனிரெண்டு படிக்கின்ற மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்வதை தவிர்த்து நீட் தேர்வுக்கு செல்கின்ற கொடுமையை பார்த்தால் ஒரு கல்வி கட்டமைப்பையே அழிக்கின்ற வண்ணம்.
உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
நாட்டுல ஒரு சட்டம் இருக்கு, அந்த சட்டத்துக்கு எதிர் கருத்து தான் சொல்ல முடியுமே தவிர எதிரானவங்க கிடையாது. அந்த சட்டத்துக்கு எதிர்கருத்து நீட் தேவையில்லைங்கிறது எல்லோருடைய கருத்தும். அதுல முதல்வருக்கும் அதே கருத்து தான்.
கரண்ட் ஆஃப் ஆன மாதிரி இருட்டு மூஞ்சி வச்சுக்கிட்டு எதுக்கு இந்த வேஷம்?
அமைச்சர்களுக்கும் அதே கருத்து தான், இந்த அப்பாவுக்கும் அதே கருத்து தான்.
இந்த போன் இருக்கா?
இருக்க
இருக்கா? இது இருக்கு, ஆனா இல்ல.
சட்டம் இருக்கிற வரை அது கூட தான் என்ன செய்யணும், எல்லாரும் டிராவல் பண்ணும். சட்டம் கல்விக்கு எதிரானது.
இப்ப இல்லையா? ஆனா இருக்கு இருக்கு. சில நேரம் இருக்கதே வேற மாதிரி இருக்கு.
சாமானிய மக்களுக்கு எதிரானது. அது ஒட்டுமொத்த தமிழக கல்வி கட்டமைப்பை அளிக்கிறது.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.